Welcome to Voice of E G R. இன்று கனத்த மனத்தோடு இதயம் நீர்வடிக்க நாம் கண்ட நிகழ்ச்சியிலே வேதனை பொங்கி வந்தது. இந்த பாரத பூமியிலே அன்பிற்கும் பாசத்திற்கும் இடமிருந்தது. அப்படிப்பட்ட பாசத்தை பகடைக்காயாக மாற்றி இரண்டு நாட்களுக்கு முன்பே காஷ்மீரிலே நடந்த நிகழ்ச்சியிலே எத்தனை கொடூரம் விளைந்திருக்கிறது. இதை நாம் என்னென்று உரைப்பது? உயிர் நீத்த பெருமகனார்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிறதா? நயவஞ்சகத்தோடு நாட்டிலே கலவரம் ஏற்படுத்தும் அந்த கோடாரிகளுக்கு கண்டனம் தெரிவிப்பதா? இந்த நிகழ்ச்சியிலே பரந்த பிரபஞ்சம் நமக்கு நல்ல புத்தியை தர வேண்டும். இந்த பரந்த பிரபஞ்சத்திலே வாழ்கின்றோர் அனைவரும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக நமது முன்னோர்கள் எத்தனை வழிகளை காட்டியிருக்கிறார்கள். ஒரு சிலர் தன்னுடைய சுய சந்தோஷத்திற்காக எத்தனை உயிர்களை பலி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த பிரபஞ்சம்தான் தண்டனை தர வேண்டும். இங்கே கவனிக்கத்தக்கது என்னவென்றால், ஏவி அம்புகளை நாம் தேடுகின்றோம். ஆனால் அதற்கு அடைக்கலம் தந்து ஆதரவு தந்து அவர்களை தூண்டிவிட்ட அந்த கயவர்களை அல்லவா முதலிலே களைய வேண்டும். நிச்சயம் இந்த பிரபஞ்சம் அந்த கயவர்களை அடையாளம் காட்டும். அப்படி அடையாளம் காட்டுகின்ற பொழுது அவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டியது இந்த பிரபஞ்சம் மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதரும் அதற்கு முன்னர முன்வர வேண்டும். இப்படிப்பட்ட நிகழ்வுகளை, இப்படிப்பட்ட செயல்களை செய்ய தூண்டுவதும், செய்பவர்க்கு ஆதரவு தருவதும், செய்ய எத்தனித்து வருகின்ற அந்த கடும் கோழிகளை நாம் கண்டறிந்து நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்தை விட்டே அகற்றிவிட வேண்டும். இப்படி நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். வாருங்கள், இது போன்ற நிலைமையை கண்டிப்போம். வாருங்கள், இது போன்ற செயல்களை செய்பவரை ஜாதி மதம் பேதமின்றி களையெறிந்து தூக்கி எறிய வேண்டும். சிந்திங்கள், இதை எல்லோரிடத்திலும் பகிருங்கள். எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.